வணக்கம். SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தஞ்சை மாவட்டம் பேராவூரணி ஆவணம் சாலை முக்கத்தில் பதினாறாவது வார்டு கூப்பிளிக்காடு கிராம பொதுமக்கள் சார்பில் கெங்கையம்மாள், உதயகுமாரி, வீரலட்சுமி ஆகியோர் தலைமையில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. கூப்பிளிக்காட்டில் பகுதி நேர அங்காடி திறக்க வேண்டும், சுடுகாட்டிலிருந்து குளத்திற்கு சாலை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும், சாலை ஆக்கிரமிப்புகளை அகற்றி தர வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. சுமார் இரண்டு மணி நேரம் நடைபெற்ற இந்த சாலை மறியலால் பேராவூரணி நகரம் முழுவதும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தகவல் அறிந்த தாசில்தார், டிஎஸ்ஓ, காவல் ஆய்வாளர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து போராட்ட குழுவினருடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் அரசு உத்தரவு வரும் வரை ஆதனூர் அங்காடியிலிருந்து கூப்பிளிக்காட்டில் உள்ள இருநூத்தி நான்கு குடும்ப அட்டைதாரர்களுக்கு உரிய பொருட்களை கிராம மக்களின் செலவில் வாகன ஏற்பாட்டின் மூலம் கூப்பிளிக்காடு பகுதி நேர அங்காடிக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கடையில் பொருட்கள் வழங்கப்படும் என உறுதியளித்தனர். மேலும் சுடுகாட்டிலிருந்து குளத்திற்கு சாலை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும், சாலை ஆக்கிரமிப்புகளை அகற்றி தர வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக நோட்டீஸ் அடித்து வழங்கிய நிலையில் ஒரு மாத காலங்களில் அதையும் சரி செய்து தருவதாக பேச்சுவார்த்தையில் கூறப்பட்டது. இதனையடுத்து சாலை மறியல் கைவிடப்பட்டது. சாலை மறியலில் அனைத்து கட்சியினர் கலந்து கொண்டனர். இதில் திமுகவினர் அதிக அளவில் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. சாலை மறியல் போராட்டத்தை என் அன்பழகன் ஒருங்கிணைத்தார். SATHYAMITHRAN செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது உள்ளிட்ட திமுக தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் பதினோராவது நாளாக தொடர் வேலைநிறுத்த போராட்டத்திலும் ஐந்து நாட்களாக இரவு பகலாக தொடர் காத்திருப்பு போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் மயிலாடுதுறை கோட்டாட்சியர் அலுவலகத்தில் சமைத்து சாப்பிட்டு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரை தங்களை அரசு பேச்சுவார்த்தைக்கு அழைக்கவில்லை என்று கூறி பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தியும் தேர்தல் வாக்குறுதிகளை காற்றில் பறக்கவிட்ட திமுக அரசை கண்டித்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சர்வதேச மகளிர் தினம் நேற்று கடைபிடிக்கப்பட்டதை முன்னிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட பெண் அலுவலர்கள் அனைவரும் ஒரே மாதிரியான உடையை அணிந்து பங்கேற்றனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன். சிங்கப்பூரில் மர்மமான முறையில் உயிரிழந்த கணவரின் உடலை மீட்டு தரக்கோரி இளம்பெண் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. தஞ்சாவூர் மனோஜிப்பட்டியைச் சேர்ந்தவர் பேரரசி தஞ்சாவூர் நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு லால்குடியைச் சேர்ந்த சசிகுமார் என்பவருடன் திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதிக்கு ஆறு வயதில் ஒரு பெண் குழந்தை உள்ளது. இவரது கணவர் கடந்த நான்கு ஆண்டுகளாக சிங்கப்பூரில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பொறியாளராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் கடந்த ஐந்தாம் தேதி வீடியோ கால் மூலம் தனது கணவருடன் பேசியுள்ளார். இந்நிலையில் ஆறாம் தேதி கணவர் பணிபுரிந்த நிறுவனத்தில் இருந்து வந்த அழைப்பில் உங்கள் கணவர் இறந்து விட்டதாக கூறியுள்ளனர். இந்நிலையில் நேற்று மீண்டும் அழைத்து உங்கள் கணவரின் உடல் அழுகிய நிலையில் உள்ளதால் உடலை இந்தியாவிற்கு அனுப்ப இயலாது என கூறியுள்ளனர். எனவே தனது கணவரின் மரணத்தில் சந்தேகம் உள்ளதாகவும் கணவரின் உடலை மீட்டு தர வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். மேலும் கணவர் பணிபுரிந்த நிறுவனத்தை தொடர்பு கொண்டு கேட்டால் முறையான தகவல் தர மறுக்கிறார்கள் என அவர் தெரிவித்துள்ளார்.
மயிலாடுதுறையில் நடைபெற்ற மகளிர் தின விழாவில் திருநங்கைகளை பாலியல் தொழிலில் இருந்து மீட்ட திருநங்கைக்கு சிறப்பு விருது வழங்கி கௌரவம் செய்யப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை யூனியன் கிளப்பில் ட்ரீம்ஸ் இந்தியா பவுண்டேஷன் சார்பில் உலக மகளிர் தின விழா கடைபிடிக்கப்பட்டது. தேர்தல் பிரிவு சிறப்பு வட்டாட்சியர் விஜயராகவன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ட்ரீம்ஸ் இந்தியா நிர்வாக இயக்குனர் திருமதி வீரலட்சுமி, காவல்துறை கண்காணிப்பாளர் கலை கதிரவன் உள்ளிட்டோர் பங்கேற்று பேசினர். நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த பெண்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. எண்பது வயதில் வீடு வீடாக சென்று பத்து ரூபாய்க்கு நான்கு இட்லி விற்கும் மூதாட்டி ஒருவருக்கும் திருநங்கைகளை பாலியல் தொழிலில் இருந்து காப்பாற்றி மாற்று தொழிலில் ஈடுபடச் செய்து பராமரித்து வரும் சினேகா ருத்ராபதி என்ற திருநங்கை உள்ளிட்டோருக்கு விருதுகள் வழங்கப்பட்டது நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது. திரளான பெண்கள் பார்வையாளர்கள் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். தமிழ்நாட்டின் அண்டை மாநிலங்களான கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களில் பாய்ந்து வரும் பாலாற்றின் குறுக்கே தடுப்பணைகள் கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையாக உள்ளது. உச்ச நீதிமன்றமும் தீர்ப்பு வழங்கியுள்ள நிலையில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு ஒப்பந்தத்திற்கு விரோதமாக பாலாற்றில் குறுக்கே ஆந்திர அரசு தடுப்பணை கட்டுவதை கண்டித்தும், கர்நாடகா ஆந்திரா சட்டவிரோதமாக பாலாற்றில் கட்டியுள்ள தடுப்பணைகள் குறித்து ஒன்றிய அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வலியுறுத்தி பாலாற்று பாதுகாப்பு கூட்டு இயக்கம் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே காவலன் கேட் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாலாற்று பாதுகாப்பு கூட்டு இயக்கம் தலைவர் காஞ்சி அமுதன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் எம் எல் ஏ வேல்முருகன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். ஆர்ப்பாட்டத்தில் பாலாறு பாதுகாப்பு கூட்டு இயக்கம் நிர்வாகிகளும் விவசாயிகள் சங்க பிரதிநிதிகளும் தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தடுப்பணை கட்டும் கர்நாடக ஆந்திர அரசை கண்டித்தும் தடுக்க தவறிய ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன வழ கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக தினேஷ். சேலம் டவுன் பகுதியில் அமைந்துள்ள வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் நேற்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். சேலம் டவுன் கடைவீதியில் வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் கோவில் உள்ளது. நூத்தி முப்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோவிலில் திருப்பணிகள் செய்யப்பட்டு நேற்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. காலை ஐந்து முப்பது மணிக்கு கோ பூஜை, விக்னேஸ்வர பூஜையை தொடர்ந்து மூன்றாம் கால யாகசாலை பூஜையும் நடத்தப்பட்டது. யாகசாலையிலிருந்து புனித தீர்த்தகுடம் மேலதாளங்கள் முழங்க கோபுரத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களான வரசித்தி விநாயகர், பாலகிருஷ்ணன், சீதாலட்சுமண அனுமத் சமேத ராமச்சந்திர மூர்த்தி, வள்ளி கல்யாண சுப்பிரமணியர் மற்றும் நவகிரக மூர்த்திகளுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக அம்மன் கருவறை மண்டப கோபுரம் மற்றும் ராஜகோபுரத்தில் உள்ள கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கோவிலை சுற்றி திரண்டு இருந்தனர். அவர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. SATHYAMITHRAN செய்திகளுக்காக சேலத்திலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார். மகா சிவராத்திரி விழாவையொட்டி சேலம் மாவட்டம் பொன்னம்மாப்பேட்டை கன்னிகா பரமேஸ்வரி கோவிலில் ஐயாயிரத்தி எட்டு சங்குகளால் சிவலிங்கம் அமைக்கப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.